மைனஸ் ஆராய்ஞ்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரே வார்த்தையில் அது சொல்ல முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. அது வந்து விளக்கம் என்ன ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
முதலமைச்சர் நிதி ஆயோக்
அதான் நான் அதுக்கு நான் சொல்லியிருக்கேனே ஆல்ரெடி, இந்த அஞ்சு வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்காரு. அதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடந்தால் அதை வரவேற்கிறோம். எதற்காக போனாருன்றது அவர் தான் விளக்கம் சொல்லணும்.
இடி அமலாக்கத்துறையோட சோதனை எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லா கட்சி மேலேயும் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சோதனைக்கு பிறகு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெளிவுபடுத்துறது இல்லை. அதனால சோதனை சோதனைக்கு பிறகு என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. ஆனா நான் எப்பவும் கேப்டன் சொல்றதாங்க நான் சொல்வேன், தப்பு செஞ்சா உப்பு உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால இடி ரைடு என்பது இது யூஷுவல் ஒன். ஆஃப்டர் that என்ன நடக்குதுன்றதையும் கட்டாயம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இப்ப ராஜ்யசபா தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, ஆறு இடங்கள்
ம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஜூன் பத்தொன்பதாம் தேதி அறிவிச்சிருக்காங்க. தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன?
ஏற்கனவே நீங்க சொல்லி
அதை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சொன்னது தாங்க. பொறுத்திருங்கள், பொறுமை கடலினும் பெரிது. அது ஒன்று தான் நான் இப்போ சொல்கிறேன். எங்கள் மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது கடலூரில். உங்களுக்கு அன்னைக்கு எல்லாமே தெளிவுபடுத்தப்படும்.
இல்ல, இப்ப அதிமுக சொன்னது உண்மைதான், தேமுதிகவுக்கு வந்து ஒரு சீட்டு உண்மை உண்மைதான் அப்படின்னு நேரம் வரும்போது நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க.
ஆ
இப்ப நேரம் அதுக்கான நேரம் வந்திருக்குது.
ம்
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ என்ன?
அதாவது நான் நான் சொல்லிட்டேன்ல, பொறுமை கடலினும் பெரிது, வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் டைம் இருக்கு, பார்ப்போம். நன்றி நன்றி.
Thank you.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக பொறுத்திருந்து பார்ப்போம் என பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளரிடம் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்து இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிகவுடைய கட்சி அலுவலகத்தில் இன்று பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அதாவது இந்த இந்த வருடம் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரே தேர்தல் ஒரே குறித்து கேட்டதற்கு நம்ம அது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்கான இப்போது வந்து பதில் வந்து முழுமையாக சொல்ல முடியாது என்றும், அதே போன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் மக்களுக்கு ந நல்லது நடந்தால் சரி இருந்தாலும் அவர் பயணம் குறித்தும் அவர்தான் விளக்க வேண்டும் என்றும், அதே போன்ற அமலாக்கத்துறை பொறுத்தவரை ரைடு நடந்திருக்கிறது, அதன் பின்னர் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது அவர்கள் தான் விளக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று ராஜ்யசபா சீட்டு தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்பட்டதற்கு பதிலளித்த அவர், பொறுமைதான் கடலிலும் பெரிதும் என்றும் தற்போதுதான் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது, பொறுமையாக இருந்தான் பார்க்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அந்த ஒரே தேர்தலை பற்றி கேட்ட கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும், ஏனென்றால் அந்த இதுல வந்து எது சரி எது தவறு என்று நாம் அதை பார்த்த பின்புதான் இது முழுமையாக அதை நம்ம ஆதரிக்கலாமா இல்லை வேண்டாமா என்று பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர் சந்திப்பில் என்பது குறிப்பிட்டிருந்தார்.